அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் ரெண்டுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஜிடிஆர்பி பாட்னி முதுநிலை ஆசிரியர் தேர்வு பட்டதாரி அண்டு தாவரவியல் பாடத்துக்கான கிளாஸஸ் டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிஜிடிஆர்பி பாட்னி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கையில் வந்து சிலபஸ் இருக்கணும். அது போக ப்ரீவியஸ் கொஸ்டின் பேட்டர்ன் ரெண்டு இருக்கணும். இது இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்லா கவர் பண்ண முடியும். சிலபஸை தாண்டி படிக்க மாட்டோம். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது வந்து நமக்குள்ள ஒரு ஐடியா கிடைக்கும். அதுவுமே வந்து நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டு பேட்டர்னில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டின் டைப் இருக்கும். அப்போ நமக்கு எது ப்ரிஃபரன்ஸ் இருக்கோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து English வந்து நல்லா ஃப்ளூன்சியாக தெரியும், எனக்கு வந்து எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து English எடுத்துக்கலாம். அது இல்லை எனக்கு வந்து தமிழ் தான் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, எனக்கு வந்து தமிழில் கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரை வந்து என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், ஆன்சருமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக என்னால் சூஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தமிழ் மீடியம் வந்து சூஸ் பண்ணலாம். அப்போது தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம் அப்படின்னா தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து உங்கள் கையில் இருக்கணும். ஸோ தமிழ் மீடியம் சிலபஸ் நான் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு யூனிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரஸ்கள், பாக்டீரியா, தேலோபைட்டுகள் மற்றும் லைக்கன்கள் இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து கவர் ஆகுது. இதுக்கு நம்ம படிக்கக்கூடிய புத்தகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்தே பேசிக்கில் இருந்தே படிக்க மாதிரி இருக்கும். இப்போ வைரஸ்கள், பாக்டீரியா அப்படின்னா plus one plus two book, ninth tenth book, sixth seventh eighth இந்த மாதிரி சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள புக்கில் இருக்கக்கூடிய வைரஸ்கள், பாக்டீரியா, தேலோபைட்டுகள், லைக்கன்கள் இது பற்றின டேட்டா சோர்ஸ் எல்லாமே வந்து இதில் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது யூனிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாவர நோய் குறியியல் மற்றும் நுண்ணுயிரியல், இந்த இது வந்து ரெண்டாவது டாபிக். இந்த ரெண்டாவது யூனிட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா தாவர நோய் குறியியல் மற்றும் நுண்ணுயிரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து தாவரங்களில் வந்து என்ன என்ன டிசீஸ் வருது, எதனால வந்து அஃபெக்ட் ஆகுது, அது வந்து பாக்டீரியாவா, தாலோஃபைட்டா, வைரஸா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ரெண்டில் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் மூணில் பார்த்தீங்க அப்படின்னா பிரையோபைட்டுகள், டெரிடோபைட்டுகள் மற்றும் ஜிம்னோஸ்போம். இந்த ஜிம்னோஸ்போம், ஆஞ்சியோஸ்போம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் புக்லேயே இருந்து கவர் ஆகும். ஸ்கூல் புக்கு நாலேஜ் தான் நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ அதுலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து நாலாவது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா தாவர புற தோற்றவியல், வகைப்பாட்டியல் மற்றும் பொருளாதார தாவரவியல். இந்த பொருளாதார தாவரவியல் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிளான்ட்ஸு. ஃபார் எக்ஸாம்பிள் அழகுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்போம். இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் தான், ஆர்டிபிசிஎல். இது வந்து செயற்கையாக வந்து உருவாகுனது. அதே மாதிரி பொருளாதார தாவரவியல் அப்படின்னா முக்கியமான மெடிசின்ஸ் பிளான்ட்ஸு, அதே மாதிரி முக்கியமான இந்த மாதிரி அழகு தாவரங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக இருக்கும். அப்படி இயற்கையாக இருக்கிறத செயற்கையாக மாற்றி சேல்ஸ் பண்ணுறது, ப்ளஸ் அதை நம்ம வாங்குறது, அது எல்லாமே வந்து பொருளாதார தாவரவியல். அதை பற்றி நம்ம படிக்க போகிறோம். அடுத்து யூனிட் ஐந்தில் வந்து பார்த்திங்கன்னா செல் உயிரியல் மற்றும் மரபியல். செல் உயிரியல் மரபியல் இந்த ரெண்டு டாப்பிக்குமே வந்து எல்லா எக்ஸாமுக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஜெனடிக்ஸ் மரபியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து சுவாலஜி மேஜருக்கும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், பாட்னி மேஜருக்கும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூட்ரிஷன் அதுக்குமே வந்து அதுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜெனடிக்ஸ் டாபிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அப்போ ஜெனடிக்ஸ் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கில் இந்த டாபிக் எல்லாமே கவர் ஆகும். அதை நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நான் எதுக்கு ஸ்கூல் புக்கை படிக்க சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து இருக்காது. ஏன்னா ப்ளஸ் டூ வரை படிச்சிருப்போம், அதுக்கப்புறமா யூஜி பிஜி பிஎடு அப்புறம் எம்ஃபிலு இந்த மாதிரி தான் படிச்சுட்டு இருப்போமே தவிர சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இப்போ கரண்டில் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு நாலேஜ் வந்து நமக்கு வந்து இருக்காது. அதனால ஸ்கூல் புக்கை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஸ்கூல் புக்கை படிக்கும்போது தான் வந்து அடிப்படை தகவல் எல்லாமே படிக்க படிக்க முடியும். நம்ம போக போகிறது டீச்சர்ஸ் ஒர்க்கு, அதனால அடிப்படை தகவல் எல்லாமே நமக்கு நல்ல நாலேஜபிளாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா தாவர உள்ளமைப்பியல் மற்றும் கருவியல். தாவர உள்ளமைப்பியல் மற்றும் கருவியல்னு பார்க்கும்போது வந்து தாவரங்களில் வந்து எப்படி இனப்பெருக்கம் நடைபெறுது, அது செயற்கையாக நடைபெறுதா இயற்கையாக நடைபெறுதா, என்னென்ன ப்ராசஸ் எல்லாமே இருக்குது, டிஎன்ஏனா என்ன, ஆர்என்ஏனா என்ன, ஜிம்னோஸ்போம்னா என்ன, ஆஞ்சியோஸ்போம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டா பீஸுமே வந்து நம்ம யூனிட் ஆறில் வந்து நம்ம படிக்க போகிறோம். அடுத்து யூனிட் ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா தாவர செயலியல் மற்றும் உயிர் வேதியியல். இந்த தாவர செயலியல் மற்றும் உயிர் வேதியியல்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஸ்கூல் புக்லேருந்தே வந்து கவர் ஆகும். நம்ம அடிப்படை தகவல் எல்லாத்தையுமே வந்து படிக்க தான் போகிறோம். அடுத்து யூனிட் எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாவர பயிர் பெருக்கம் மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். இந்த உயிர் தொழில்நுட்பவியல் தாவர உயிர் பெருக்கம் அப்படின்னு பார்த்தீங்க, பயிர் பெருக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான தாவரங்கள் எல்லாமே வந்து அழிஞ்சிட்டு வருது. அப்போ அதை மட்டும் நம்ம ரெக்கவர் பண்ணி அதை எப்படி நம்ம வந்து ரிடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது தான் இந்த தாவர செயலியல் மற்றும் உயிர் வேதியியல். ஓகேங்களா? அதே மாதிரி தாவர பயிர் பெருக்கம் மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். இந்த உயிர் தொழில்நுட்பவியல் மூலமாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாவரங்கள் எல்லாமே வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ரியலைஸ் பண்ண முடியும். அதை நம்ம எட்டாவது யூனிட்ல வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் ஒம்போதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூழ்நிலையியல் மற்றும் தாவர புவியியல். இங்கே சூழ்நிலையியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சரௌண்டிங்கில் வந்து என்னெல்லாம் வந்து தாவரங்கள் இருக்குது, விலங்குகள் இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து அப்சர்வ் பண்ணுறோம், தாவரங்களில் வந்து எப்படி இனப்பெருக்கம் நடைபெறுது அப்படிங்கிற மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து இந்த சூழ்நிலையியல் மற்றும் தாவர புவியியல்லாம் வந்து புவியியலில் தான் வந்திருக்கும். இதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து பத்தாவது யூனிட்டு தொல் தாவரவியல் மற்றும் பொது கொள்கைகள் பற்றி படிக்க போகிறோம். இந்த தொல் தாவரவியல் மற்றும் பொது கொள்கைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்கூல் புக்கில் இருந்தே கவர் ஆகும். ஒரு சில டாபிக் மட்டும் தான் கவர் ஆகும். மீதி எல்லாமே வந்து நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக்கு இதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ PG-TRB Botany வந்து ஒரு பத்து யூனிட் இருக்குது. அந்த பத்து யூனிட்டுமே வந்து மிக மிக முக்கியமானது தான். ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா பத்து கொஸ்டின், பதினஞ்சு கொஸ்டின், இருபது கொஸ்டின், எட்டு கொஸ்டின், அஞ்சு கொஸ்டின், ஆறு கொஸ்டின், இந்த மாதிரி டைப் ஆஃப் வேரியேஷனில் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் வந்து அலாட்மெண்ட் பண்ணுவாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்முடைய அகாடமி மூலமாக எப்படி இதை வந்து ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். சிலபஸ் வைஸ் அப்படின்னா இப்போ யூனிட் ஒன் இருக்குது, வைரஸ், பாக்டீரியா, தாலோபைட், லைக்கன் இருக்குது. இந்த நாலு டாபிக்லேருந்து test plus material and audio classes, video classes எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் ரெண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே சேம் ப்ராசஸ் தான். சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் வந்து நம்ம வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் மெட்டீரியல் கொடுத்துருவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை ப்ராப்பராக நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி Test Batch அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு material plus test page. Test பேஜில் வந்து நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் உங்களோட ஃப்ரீ டைம் வந்து எப்போனாலும் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபாலோ பண்ணி, சரிங்களா? அப்போ பத்து யூனிட் இருக்குது. இந்த பத்து யூனிட்டுக்குமே மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கொடுக்க போகிறோம், ஃபாலோ பண்ண போகிறோம். படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். PG-TRB Botany வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து இனி வரக்கூடிய காலங்களில் வந்து அப்டேட்டாகவும் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.